அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி வந்து தெலுங்குல ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கார் இல்லையா, அங்கே வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காருங்க. அங்கே வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு அழகாக வந்து பதில் சொல்லியிருக்காரு. என்ன கேட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம எதிர்பார்த்தது என்ன, அவர் வந்து ஐடி என்னாச்சு, அவரோட இன்ஸ்டா ஐடி என்னாச்சு அப்படின்னு தான் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு அவங்க வந்து கேட்டாங்க. அப்போ வந்து இன்ஸ்டாகிராமில் நடக்கிற விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட வந்து ரேண்டமாக சும்மா ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. அதுக்கு சுவாமி என்ன சொன்னார் அப்படின்னா, இன்ஸ்டாகிராமை விட்டு நான் ரொம்ப தூரம் வந்துட்டேன். ஃபஸ்ட்டு நான் இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கமெண்ட், நல்ல நல்ல கமெண்ட்ஸ்லாம் வந்திருக்கு. ஆனால் இப்போ நான் வந்து ரொம்ப தூரம் வந்துட்டேன் அதுலேருந்து அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொன்னோன்னே எனக்கு வந்து தெலுங்கு புரியும், சரிங்களா? தெலுங்கு வந்து எனக்கு ரொம்ப புரியும். அதனால் வந்து நான் என்ன பண்ணேன், எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, ரொம்ப தூரம் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி தோணுச்சு. தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. இப்போ ஐடி அப்போ ஓப்பன் பண்ண மாட்டார் போல் தெரியுதே. அவருக்கு இன்ஸ்டாவில் இருக்கிறதுக்கு இஷ்டம் கிடையாது. அதனால் வந்து அவர் வந்து நான் ரொம்ப தூரம் வந்துட்டேன் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமா வந்து நிறைய விஷயங்கள் அவங்ககிட்ட கேட்டாங்க. அப்படின்னா படம் பண்ணிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், பேசிகிட்டு இருக்கேன், ஒரு நல்ல கதை அமையிறப்ப பண்ணணும் அப்படின்றத மாதிரி வந்து சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் இப்போ தெலுங்குல எப்படி தெலுங்குலாம் எப்படி கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. தெலுங்கு நான் இங்கே வந்து தான் கற்றுக்கிட்டேன், எனக்கு தெலுங்கு தெரியாது அப்படின்றத சொன்னார். ஆனால் இப்போ சூப்பராக தெலுங்கு பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவருக்கு வந்து நிறைய நடந்துகிட்ருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து அவர் வந்து எப்படி நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, நான் எப்பயுமே வந்து எதையுமே வந்து நான் பாசிட்டிவாக எடுத்துப்பேன் அப்படின்னு வந்து அவர் சொன்னார். சூப்பரான விஷயங்கள்லாம் வந்து நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க. நார்மலாக நீங்கள் எங்கே இருக்கீங்க, என்ன ஏது, அந்த இன்டர்வியூவில் வழக்கம் போல் கேட்குறது. ஆனால் முக்கியமாக நமக்கு தேவை இன்ஸ்டா என்னாச்சு அப்படின்னு தான் நம்ம கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம். அதை அவங்களே கேட்டாங்க நம்ம சார்பில். அதுக்கு வந்து அவர் சொல்லிட்டார், நான் கொஞ்சம் தள்ளி வந்துட்டேங்க அதை விட்டு அப்படின்னு சொன்னார். அவர் என்ன ஏது சரி அப்படின்னு அவரோட இதில் நம்ம விட்டுற வேண்டியதான். ஆனால் இப்போதைக்கு வரமாட்டார் அப்படிங்கிறது நான் ஆணித்தனமாக அடித்து சொல்லலாம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் படம் பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. படம் நல்ல நல்ல படம் அமையும் போது கண்டிப்பாக வந்து நடிப்பார் நம்ம சுவாமி அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சூப்பருங்க, செம்ம விஷயம் வந்து இன்டர்வியூவில் அவ்வளோ விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க. அவங்க அவ்வளோ விஷயங்கள் கேட்டாங்க, அதுக்கு அழகாக வந்து பதில் சொன்னார், சூப்பராக வந்து பதில் சொன்னார் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அதாவது எப்படி சொல்கிறது, தெலுங்கில் வந்துட்டு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்களே, உங்களுக்கு முக்கியமாக கேர்ள்ஸ் இருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது அழகாக அதுக்கு பதில் சொன்னார். சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. இன்டர்வியூவே பயங்கரமாக இருந்தது. தமிழில் இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுத்தா செம்மையாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுவும் விஜய் காவேரி சேர்ந்து ரெண்டு பேர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. விஜய் சொன்ன மாதிரி தெரில, காவேரி சொல்லியிருக்காங்க. நடந்தால் செம்மையாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அதை பற்றி நிறைய பேசலாம், சரிங்களா? நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களை, சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு, சரிங்களா?